Pudukkottai மாவட்டம் ஆலங்குடியில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டில் சீறி பாய்ந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் துணிச்சலுடன் அடக்கியதை பார்வையாளர்கள் உற்சாகத்துடன் கண்டு ரசித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள அரசப்படி கிராமத்தில் மயில் வாகன சுவாமி முருகன் கோவிலின் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு நடைபெற்றது. இதனை பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் மற்றும் புதுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் ஐஸ்வர்யா இணைந்து கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இப்போட்டியில் புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த அறுநூறு காளைகளும் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் பங்கேற்று இருந்தனர். மேலும் வாடிவாசலிலிருந்து வெளியேறும் ஒவ்வொரு காளைகளையும் மாடுபிடி வீரர்கள் போட்டி போட்டுக்கொண்டு அடக்கியது பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டு ரசித்தனர். பின்னர் போட்டியில் வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்கள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கு ரொக்க பரிசுகள் உள்ளிட்ட பல வகை பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது.
மாட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி அமைச்சர் ஆயிரம் ஆயிரம் சொல்லி வாங்கிடுவாங்க. அற்புதம், சூப்பர் மாடு, அற்புதமான மாடு வாங்கிக்கோங்க. அழகுடா, அழகுடா, சூப்பர் மாடுங்க. ஒரே ஒரு ஒரே ஆளு. அழகுடா, அழகுடா, அற்புதம், அற்புதம், சூப்பரா பிடிச்சிருக்க, விட்டுறாத, நல்லா பிடிச்சிருக்க. ஒரு புடி எக்ஸ்ட்ரா. வீரர் வீரர்.